மனிதனுக்கு நாம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாதுங்க. அப்படி வந்தாவே அது மிகப்பெரிய எதிர்மறையான வினையை தரும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் சொல்கிறோம். சிவபெருமானவர்களுக்கு திருக்கைலாயத்தில் திருமணம் நடக்கிறது. உலகிலுள்ள அனைத்து தேவர்களும் அங்கே கூடியிருக்கிறாங்க. அப்போ உலகத்தினுடைய வெயிட்டு தாங்காமல் அந்த பக்கம் ஒரு பக்கமாக சாஞ்சிருதுங்க. அப்போ சிவபெருமான் வந்து அகத்திய முனிவரை கூப்பிட்டு, நீங்கள் வந்து தென் துருவத்தை நோக்கி போங்க அப்படின்னு அவரும் நடந்து வராரு. அப்போ தென் இந்தியாவை நோக்கி வராரு. அவ்வாறு வருகின்ற பொழுது விந்திய மலை அப்படிங்கிற மலையை தாண்டி தான் வரணும். ஏன்னா மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், விந்திய மலை சாத்பூரா மலை இருக்கும். அந்த மேப்பு அந்த விந்திய மலையை தாண்டி வரலாம் அப்படி சொல்லி வரப்போ விந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன் தான் அந்த மலைக்கு அதிபதி. அந்த விந்திய மலை என்ன நினைக்குதா, அந்த அகத்தியரை விட நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அறிவாளி இருப்பார், ஒரு அறிவிற்கு குறைந்த ஒருத்தர் இருப்பார். ஆனால் அறிவிற்கு குறைந்தவர் தன்னை பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு பல செயல்கள் செய்வார். ஆனால் அது எடுபடாது, கடைசியில் அவர் தான் ஜெயிப்பார். அது மாதிரி விந்தியர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வர்றதுக்கு வழி விடாமல் மிக உயர்ந்த வான உயர்ந்த அளவுக்கு வளர்ந்துடுறாருங்க. அப்போ அகத்தியர் அந்த பக்கம் வராரு. வந்து பார்க்குறதுன்னு விந்திய மலை இவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த மலை எப்படி தாண்டுறது அப்படின்னு சொன்ன விந்தியன் அப்படி தோன்றாரு. தோன்றி அகத்தியர் முன்னாடி, இந்த மலையை உங்களால் தாண்ட முடியாது, நான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்தோடு பேசுகிறான். ஆனால் அகத்தியர் செல்வது இறைவனிட்ட திருப்பணியை நிறைவேற்றுவதற்காக. அது தெரியல பாருங்க அவனுக்கு, இறைவனே அனுப்பி வச்சிருக்கார். அப்போ அகத்தியர் சொல்கிறாரு, இந்தியா நீ ஆணவத்தோடு பேசுகின்றாய், அதனால் பழைய லெவலுக்கு வந்துரு, உன்னுடைய லெவலுக்கு, இல்லைன்னா நான் உன்னை வந்து அழிக்க நேரிடும் அப்படின்னு சொன்னால் விந்தியன் கேட்கலைங்க. உடனே அகத்தியர் யார்? சிவபெருமானுடைய அடியவர். அவர் சிவனை நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறாருங்க. அப்போ சிவபெருமானுடைய அருளால் விந்திய மலை முதல்ல இருந்த அளவை விட சின்னதாகி மண்ணோட மண்ணை மலையே இல்லாமல் போச்சுங்க. அப்போ விந்தியன் ஐயோ மலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முனிவருடைய காலில் விழுந்தார். விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, அகம்பாவத்தால் அழிந்தேன், தான் என்ற கர்வம் கொண்டு நான் மிகப்பெரிய பிழையை செய்து விட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் காலில் விழுந்தான். அப்போ அகத்தியர் மீண்டும் விந்திய மலை பழைய லெவல்லே கொண்டு வந்தார். இப்போ இந்த வரலாற்று நிகழ்ச்சி, புராண நிகழ்ச்சி வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. நம்மளை விட வல்லவர் உலகத்தில் இருப்பார். ஆகவே எல்லாம் வல்ல அந்த இறைவனை வணங்குவோம், நாம் வாழ்வில் சிறப்போம்.